அனைவருக்கும் ஆத்மா வணக்கம். அன்பே சிவம், மனமே குரு. இந்த பதிவு எம் குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளுக்கு சமர்ப்பணம். இன்னைக்கு ஒரு சுவாரஸ்யமான தலைப்பில் வந்து உங்களை சந்திக்க வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, உங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். முழுசாக பாருங்கள். இதுதான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா இதுக்கு முன்னாடி நிறையா வீடியோ வந்து போட்டிருக்கோம். அந்த வீடியோலாம் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்ததுன்னா அதை கமெண்ட்ஸில் போடுங்க. ஸோ நாங்கள் உங்கள் எல்லா கமெண்ட்ஸுமே படிச்சுக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக நாங்கள் வந்து உங்கள் கமெண்ட்ஸை பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுறோம். இல்லைன்னா நீங்கள் ஏதாவது கேள்வி சந்தேகம் ஏதாவது இருந்ததுன்னா அதில் மென்ஷன் பண்ணிங்கன்னா நாங்கள் உடனே அதை பார்த்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பதிவாக வந்து ரெடி பண்ணி போடுறோம். இது என் குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் எங்களுக்கு சொல்லி கொடுத்த ஒரு கலையை வந்து நாங்கள் இங்கே வந்து எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ விருப்பம் இருக்கிறவங்க கூட நீங்கள் வந்து எங்களை தொடர்பு கொள்ளலாம். வாங்க, நம்ம வந்து இன்னைக்கு ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு தலைப்புக்குள்ளே போகலாம். இன்னைக்கு உலகத்தில் பார்த்தீங்கன்னா வந்து கஷ்டம் இல்லாத மனிதன் இல்லை வருத்தப்படாத மனிதன் வந்து இல்லவே இல்லை. ஒருத்தன் சந்தோஷமா இருக்கான்னா அதோடைய தொடர்ச்சி துன்பம்ன்ற ஒரு விஷயம் வருது. துன்பப்பட்டுக்கிட்டே இருக்கான்னா அதோடைய தொடர்ச்சி மறுபடியும் இன்பம் வருது. மறுபடியும் அந்த சைக்கிள் வந்து அது போய்கிட்டே தான் இருக்கு. ஆனால் எல்லாருக்குமே ஒரு பிரச்சனை இருக்கு. எல்லாருமே ஒரு பிரச்சனையை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்காங்க, இல்லை ஒரு பிரச்சனையை தீர்க்க ஓடிக்கிட்டு இருக்காங்க எல்லாருமே. இப்போ நீங்கள் நீங்கள் வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்கள் எல்லாருக்குமே வந்து ஏதோ ஒரு சிறு எல்லளவாவது ஒரு கவலை வந்து உங்கள் மனது ஓரத்தில் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா? இன்னைக்கு வந்து நம்ம எதை பற்றி யோசிக்க போறோம்னா, ஏன் எல்லாருக்குமே இவ்வளோ பிரச்சனைகள்ன்ற ஒரு விஷயம் இருக்கு. ஒருத்தருக்கு வந்து ஒன்று ரெண்டு பிரச்சனை இருக்கும், ஒருத்தருக்கு நிறைய பிரச்சனைகள், ஒருத்தருக்கு வேலையில பிரச்சனை இருக்கு, ஒருத்தருக்கு வந்துட்டு வீட்டில் பிரச்சனையா இருக்கும், ஒருத்தருக்கு உடல்நிலையில பிரச்சனையா இருக்கும். ஏதோ ஒரு பிரச்சனை ஏதோ ஒரு விதமா எல்லாரையுமே துரத்தி கொண்டுள்ளது. நம்ம எல்லாருமே வந்து அந்த பிரச்சனையிலேருந்து எஸ்கேப் ஆகணுன்றதுக்காக வேகமா ஓடிக்கிட்டும் இருக்கும். கரெக்டுங்களா? இது நம்ம எல்லாருமே ஒத்துக்க வேண்டிய ஒரு விஷயம். ஆனா ஏன் மனிதர்களுக்கு மட்டும் எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, ஏன் விலங்குகள் எல்லாமே இருக்குன்னு சொல்றோம், அவங்களுக்கெல்லாம் ஏன் வந்து பிரச்சனைகளே இல்லை, இல்லை நம்மள மாதிரி யோசிக்கிறது இல்லையா எல்லாருக்குமே ஒரு கேள்வி வரலாம். அதாவது அந்த இறை சக்தின்ற ஒரு நிலை இருக்கு. ஸோ அது என்ன பண்ணிடுச்சுன்னா வந்து மிருகங்கள்ன்ட்டு எல்லாத்தையுமே படிச்சிடுச்சு.
அதுதான் வந்து பதினெட்டு லட்சம் பிறவின்னு சொல்றோம். புல்லாகி பூண்டாகி செடி கொடிகளாகி மரங்களாகி கணங்களாகி பல் மிருகங்களாகி எல்லாம் சொல்றோம் இல்லையா? ஸோ பதினெட்டு லட்சம் பிறவிகள். ஸோ இந்த பதினெட்டு லட்சம் பிறவிகள் எடுத்து எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு தான் நம்ம மனித பிறவி என்ற ஒரு விஷயத்துக்குள்ள வரோம். மனித பிறவி நியமம் தான், நம்மளும் அந்த விலங்கு சேர்ந்த ஒரு இனம்தான். பட் மனம் என்ற ஒரு விஷயம் செயல்படுறதுனால நம்ம மனிதன் என்று யோசிக்க வச்சுது நம்மளை. இப்போ இதுல வந்து ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க. நம்ம ஹிந்து மதத்துல பாத்தீங்கன்னா எல்லா தெய்வங்களுக்கும் பெரும்பாலும் மிருகங்களை தான் வந்து வாகனமா வச்சிருப்பாங்க. ஏன் என்ன சுட்டி காட்டுறாங்க நம்மளுக்கு? எல்லாத்த விட நம்ம வந்துட்டு ஒரு படி வந்து உயர்ந்து வந்திருக்கோம், ஒரு நிலை தாண்டி வந்திருக்கோம்ன்றது தான் நம்மளுக்கு அங்க சூட்சுமமா வந்து சொல்ற ஒரு விஷயம். சில கடவுள்களுக்கு மனித உடலும் மிருக முகமும் வைத்திருக்கிறது எதுக்குன்னா, உங்க குணங்கள் இல்லை வந்துட்டு உங்க எண்ணங்கள் வந்து அந்த மாதிரி இருக்கும் என்ற காமிக்கிறதுக்காக தான் அந்த மாதிரி எல்லாம் வந்து நம்ம முன்னோர்கள் சிலைகள் செய்து வைத்திருக்கிறார்கள். இப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் டீப்பா இதை போய் பார்த்தோம்னா, விலங்குகள் இருக்கு. விலங்குகளுக்கு கவலை இருக்கா? இல்லை விலங்குகள் வந்துட்டு இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டுக்கணும், ஒன்றுக்கு நாலு செட்டு ட்ரெஸ் எடுத்து வச்சுக்கணும், நான் இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணணும்னு யோசிக்குதா? இல்லை இயற்கையோடு இணைந்து இருக்கா? இல்லைன்னா எனக்கு வந்து வீடு இருக்கணும், எனக்கு வந்து மூணு மாடி வீடு இருக்கணும், இல்லை எனக்கு அப்பார்ட்மெண்ட் இருக்கணும், அந்த மாதிரி ஏதாவது யோசிக்குதா? இல்லைன்னா வந்து நான் வந்து இந்த சோப்பு தான் யூஸ் பண்ணணும், இந்த பிராண்டு ட்ரெஸ்ஸு தான் போடணும், நான் இந்த மாதிரி உணவு தான் சாப்பிடணும்ன்ட்டு ஏதாவது சூஸ் பண்ணி ஏதாவது வச்சுக்கிட்டு இருக்கா? இல்லைன்னா அது வந்து நான் வந்து இந்த உணவை வந்து நான் நாளைக்கு சேர்த்து வச்சுக்கிறேன், நான் இவ்வளோ பணத்தை வந்து சம்பாரிச்சு நாளைக்கு எடுத்து வச்சுக்கிறேன், அந்த மாதிரி ஏதாவது ஒரு விலங்கு நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்குது. கண்டிப்பா இல்லை. அது விலங்கு வந்து என்ன பண்ணுதுன்னா தன் பசிக்கு சாப்பிடுது, அதுக்கப்புறம் பெருக்கம் செய்வதற்கான அதோடைய வேலையை அது வந்து செய்யுது. இந்த ரெண்டு விஷயம்தான் மெஜாரிட்டியா விலங்குகள் பண்ணுது. இயற்கையோடு கம்ப்ளீட்டா இணைந்து இருக்கு. இயற்கையை விட்டு விலங்குகளை தனியா பிரிச்சே வைக்க முடியாது. கரெக்டுங்களா? அந்த மாதிரி தான் வந்துட்டு இந்த பூமியில இருக்கிற மொத்த உயிரினங்களும் அப்படிதான் இருக்கு, மனிதனை தவிர. மனிதனும் ஆதி காலத்தில் அப்படித்தான் இருந்தான். ஆனா அந்த பரிணாம வளர்ச்சின்ற மனிதனுக்குள்ள வர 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 என்ன ஆயிடுச்சுன்னா, நானு எனது, எனக்கு இப்படி இருக்கணும், எனக்கு அப்படி இருக்கணும், எனக்கு நான்ன்ற அந்த ஒரு விஷயம் வந்து தெரியுங்களா? என்னைக்காவது சிங்கம் வந்து நான் தான் சிங்கம் காட்டுக்கு ராஜான்னு சொல்லி இருக்கா? இல்ல யானை வந்து நான் தான் யானை, இந்த உலகத்துல பெரிய மிருகம் நான் தான் சொல்லியிருக்கா? இது எல்லாமே மனிதர்கள் வைத்த பெயர்கள். நாய்க்கு என்னையாவது நான் தான் நாயின்னு தெரியுமா? கண்டிப்பா தெரியாது. கரெக்டுங்களா? இல்ல மயில் சொல்லுமா, நான் தான் மயில், என் தோகை ரொம்ப அழகா இருக்கும், நான் விரிச்சேன்னா பாருங்க விரிக்கிறேன், ஆடுறேன் பாருங்கன்னு சொல்லுமா? கண்டிப்பா இல்லை. ஆனா இந்த மனிதன் வந்து அந்த நான் என்ற ஒரு விஷயம், எனதுன்ற ஒரு விஷயம், இந்த ரெண்டு விஷயத்தை வந்து கெட்டியமா பிடிச்சிக்கிட்டோம்.
ஆனா இதுல வந்து என்ன பிரச்சனைன்னா, இந்த ரெண்டு விஷயத்தை கெட்டியமா புடிச்சுக்கிட்டதுனால தனக்கு என்ன வேணுமோ அதை மீறி யோசிக்க ஆரம்பிச்சுட்டான். அதுதான் நம்ம ஆங்கிலத்துல வந்து ஒரு வார்த்தை சொல்லுவோம், extraordinary. ஆர்டினரியா இருக்கிற வரைக்கும் பிரச்சனையே இல்லை, அவன் வாழ்க்கை நல்லா தான் போய்கிட்டு இருக்கும். என்னைக்கு அந்த எக்ஸ் போடுறான்னு வச்சுக்கோங்க, அந்த எக்ஸ்ட்ராடினரின்ட்டு வருது பார்த்தீங்களா, அந்த எக்ஸ்ட்ராடினரின்னு வரும்பொழுது அவன் வாழ்க்கை வந்து மாற ஆரம்பிக்கும். எப்படி மாறுது? நல்ல விதமா மாறுதா? தொண்ணூத்தி எட்டு பர்சன்ட் நல்ல விதமா மாறுறது. என்ன பண்றான், என் பக்கத்துல ஒருத்தன் வேலை செய்யற இடத்துல இருக்கான்னு அவனோட நான் எக்ஸ்ட்ராவா வேலை செய்வேன், எக்ஸ்ட்ரா வந்துச்சாங்க, ஸோ எக்ஸ்ட்ராவா வந்து வேலை செய்வேன். ஏன்? அவனோட நான் வந்து என் பாஸுக்கு வந்து நல்லவனா தெரியணும், நான் நல்லவனா தெரியணும். அந்த சுயநலம் வந்துடுச்சு அங்க. உடனே என்ன பண்ணுவான், அங்கே எக்ஸ்ட்ராடினரியா வேலை செஞ்சு நல்ல பேர் எடுத்து நல்ல சம்பளம் எடுத்து நல்ல நிலைக்கு போகணும், அடுத்த நிலைக்கு போகணும், அடுத்த நிலைக்கு போகணும். சரி, இந்த அடுத்த நிலை அடுத்த நிலை அடுத்த நிலை போறாங்களே, எங்கேயாவது ஒருத்தர் நீ போதும்பா இதுக்கு நிற்கிறாங்களா? இல்லை. அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, இது இங்கதான் வந்து நம்மளுக்கு பிரச்சனை வருது. இந்த மனமாகப்பட்டது செயல்பட்டு அங்க சூழ்ச்சியை கொண்டு வருது. எப்படியாவது என் கூட வேலை செய்யறவனை கீழே தள்ளி நான் முன்னாடி வந்துடணும். நான் கடை வச்சிருக்கேன்னா என் கடையில வந்துட்டு எட்டு மணி நேரம் திறந்தா ஒரு இருபதாயிரம் ரூபாய் வியாபாரம் நடக்குதுன்னா, நான் என்ன பண்ணுவேன்னா அதை வந்து எப்படியாவது நான் வந்து அது பன்னெண்டு மணி நேரம் திறந்தேன்னா ஒரு முப்பதாயிரம் ரூபாய் வந்து நான் வேலை வியாபாரம் நடந்துடுவோம்ல. ஸோ அந்த மாதிரி எக்ஸ்ட்ராவாக திறக்கலாம். அப்போ வந்து பக்கத்துல இருக்கிற கடைக்காரனோட காம்படிஷன் காம்படிஷன் வந்து இன்னும் பெட்டரா பண்ணலாம், இன்னும் பெட்டரா பண்ணலாம், இன்னும் பெட்டரா பண்ணலான்ட்டு அதை நோக்கி ஓட ஆரம்பிக்கிறோம். ஸோ இப்போ இதுல என்ன பிரச்சனைனா, நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, எக்ஸ்ட்ராடினரி, இந்த ஆர்டினரிலேருந்து எக்ஸ்ட்ரா போறதுனால எக்ஸ்ட்ரா போறது வந்து நல்லது, ஒரு அளவுக்கு தான் அது நல்லது. அதற்கு மேல் என்ன ஆகும்னா உங்களுக்கு அந்த போட்டி, பொறாமை, குரோதம் அதெல்லாம் உள்ள வர ஆரம்பிக்கும். ரெண்டாவது பிரச்சனை என்னன்னா, மனித மனம் எப்படி வந்து செயல்படுதுன்னு பாருங்க. ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். அதுக்கு நீங்க இன்னைக்கு தீனி போட்டீங்கன்னா அது நாளைக்கு ஒண்ணுன்னு கேட்கும். இன்னைக்கு வந்து எனக்கு காரே இல்லை, வாங்கினா சந்தோஷமா இருக்கும்ன்ட்டு அந்த மாதிரி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க இன்னைக்கு மாருதி கார் வாங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு வருஷம் ஓட்டுவீங்க சந்தோஷமா. அதுக்கப்புறம் உங்க முன்னாடியே வந்துட்டு இன்னொரு பெரிய கார் போகும். இதை விட உயர்ந்த கார், நல்ல கார் போகும்போது என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த மாருதி கார் மேலே உங்களுக்கு மவுசு கம்மியாயிடும். கரெக்டுங்களா? உடனே வந்து அந்த கார் மேலே உங்க எண்ணம் பாய ஆரம்பிக்கும். அந்த காரை மறுபடியும் ஓட ஆரம்பிப்பீங்க அதை வாங்குறதுக்கு. அதை வாங்குனீங்களா ஆறு மாதம் ஒரு வருஷம் சந்தோஷமா ஓட்டுவீங்க. அதுக்கப்புறம் உங்க பார்வையில் என்ன படும், ஏதாவது ஒரு எக்ஸ்யூவி கார் படும்.
கரெக்டுங்களா? உடனே நீங்க என்ன பண்ணுவீங்க, அதுக்கு வந்து அதிகமாக சம்பாதிக்கணும், ஓட ஆரம்பிக்கும். எக்ஸ்யூவி பட்டதும் அதை வாங்குவீங்க. அதை வாங்கினதும் என்ன ஆகும், ஆறு மாதம் ஒரு வருஷம் பொறுத்து ஒரு பென்ஸு கார் போகும். பென்ஸு கார் மேலே ஓட ஆரம்பிப்பீங்க. அப்படிதான் நம்ம எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு ஒரு நகை நீங்க வாங்குனீங்களா ஒரு அஞ்சு சவரன்ல, உடனே என்ன பண்ணுவீங்க, அடுத்த மாசம் போயிட்டு மறுபடியும் இன்னொரு சீட்டு போடுவீங்க. இந்த நகையில நிற்குமா, அந்த டிசைன் நல்லா இருந்தது இல்லை, நம்ம வாங்குறச்ச அது வாங்க முடியல, அடுத்த வாட்டி சீட்டு போட்டு இல்லை ஏதாவது காசு சேர்த்து வச்சு அந்த நகையை வாங்கிடணும். அதுக்கு அடுத்தது அடுத்த நகையை வாங்கிடணும், டைமண்ட் நெக்லஸ் வாங்கிடணும். ஸோ நம்ம வாழ்க்கை என்ன ஆகுதுன்னா, இந்த மனம் வந்து என்ன பண்ணுது, உங்களை ஒரு இலக்கை நோக்கி ஓடிட்ட அப்புறம் அந்த இலக்கை அச்சீவ் பண்ணும் பொழுது அது அடுத்த இலக்குக்கு வந்து உங்களை ஆட்டோமேட்டிக்காக இழுத்துக்கிட்டு போகுது. ஏன் அந்த மாதிரி இழுத்துக்கிட்டு போகுதுன்னு நம்ம என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா? நம்ம யோசிச்சதே இல்லை. ஏன்னா மனம்தான் நம்மன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் வேறு, உங்கள் மனம் வேறு. அதை நீங்க வந்து எப்போ வெளியிலிருந்து நீங்க பார்த்து இந்த புரிதல் உங்களுக்கு வருதோ நீங்க கன்ஃபார்மா ஞானின்னு சொல்லலாம். எல்லாரும் வந்து உங்க மனம்தான் நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. உங்க மனதை தனியாக வைத்து நீங்க சாட்சி பொருளா நின்று பார்த்தீங்கன்னா உங்க மனம் செய்யற செயலெல்லாம் பார்த்து சே என்னடா இது இந்த மாதிரி வேலை செய்யுது இதுன்னு உங்களுக்கு யோசிக்க தோண்ட ஆரம்பிச்சிடும். அப்புறம் நீங்களும் ஞானி தான், கரெக்டுங்களா? ஸோ இப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, இந்த மிருகம் என்ற நிலையில இருக்கும் பொழுது அதுக்கு வந்து எந்த ஒரு தேவையுமே இல்லை, இயற்கையோடு இயற்கையா வாழ்ந்துகிட்டே போகுது, அது கவலை இல்லை. மனிதன் என்ற அடுத்த நிலைக்கு வரும்போது அந்த பிரச்சனை ஃபுல்லா மாத்திக்கிறான். ஆனா இங்க நம்ம என்ன தப்பு பண்றோம்னா, மனிதன் என்ற நிலையிலிருந்து அடுத்த நிலை என்ன, இத்தனை பரிமா பதினெட்டு லட்சம் பிறவிகள் எடுத்து பரிமாற்றம் மாறி வந்தோம். ஆனா இந்த மனிதன்ல வந்து ஸ்ட்ரக்கை நின்றுட்டோம். இந்த மனிதன் என்ற நிலையிலிருந்து ஸ்ட்ரக் ஆனதுல இருந்து அடுத்த நிலை என்னன்னு நம்ம யோசிக்கவே இல்லை யாருமே. அடுத்த நிலை என்னன்னு யோசிச்சா அது இறைநிலை. ஸோ இறைநிலை எப்படி இருக்கும்னா ஒண்ணுமே இல்லை. எப்படி இந்த மிருகங்களுக்காவது வந்துட்டு பசின்னு இருக்கு, இனப்பெருக்கம்னு இருக்கு. இறைநிலை என்ற ஒரு நிலையை அடைஞ்சிட்டீங்கன்னா ஒண்ணுமே இல்லை, எப்பயும் நித்திய ஆனந்தம். ஸோ அந்த நித்திய ஆனந்தத்துக்குள்ள போறது எப்படின்னு நம்ம வந்து யாருமே யோசிக்கிறதே இல்லை. ஏன்னா நம்ம இந்த மனம் நானுன்னு நினைச்சு இதுல ஓடிக்கிட்டே இருக்கும் வேகமா, கரெக்டுங்களா? ஸோ இந்த ஓட்டத்தை நிப்பாட்டி நான் அடுத்த பரிமாண வளர்ச்சி என்ன, அந்த இறைநிலை என்ற நிலைக்கு வந்து நான் எப்படி போறதுன்னு நீங்க யோசிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா இங்க உங்களோட ஓட்டம் கம்மியாக ஆரம்பிச்சிடும்.
அந்த மனமாகப்பட்டது வெளியில ஓடி இது வேணும் அது வேணும் அது வேணும் இது வேணும் அலைப்பாயிறதோ இல்லை அதிகமான ஆசைகளை வந்து ஈர்க்கிறதோ கம்மியாகும். ஸோ அந்த கம்மியாகும் போது என்ன ஆகும்னா உங்களுக்கு இந்த இப்போ நீங்க சொல்றீங்க இல்லையா, எனக்கு ஒரே டென்ஷனா இருக்கு, ஒரே ப்ரெஷரா இருக்கு, எனக்கு பிரச்சனையா இருக்கு, இந்த பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனை இருக்கு, இந்த இலக்கை நோக்கி ஓடுறேன், இஎம்ஐயை நோக்கி ஓடுறேன், எல்லாமே சொல்றோம் இல்லையா, அது எல்லாமே சப்சிடைஸ் ஆக ஆரம்பிக்கும். யூ உங்களுக்கு வந்துட்டு எப்படி ஆக ஆரம்பிக்கும்னா, you will have a peaceful mind. நான் இங்கே இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கூட நாங்கள் சொல்லியிருப்போம், என்ன அலைகள் ஆல்ஃபா பீட்டா காமான்ட்டெல்லாம் சொல்லியிருக்கோம். அந்த வீடியோலாம் போய் பார்க்கலைன்னா நீங்கள் போய் பாருங்க. ஸோ அதில் சொன்ன மாதிரி உங்கள் மைண்ட் வந்து அந்த வேவ் லென்த்துக்கு ஏற்ற மாதிரி கண்ட்ரோல் ஆக ஆரம்பிக்கும். இது சும்மாவே கண்ட்ரோல் ஆகுமா? கண்டிப்பாக ஆகாது. அப்போ நீங்கள் இறைநிலையை நோக்கின பயணத்தை ஆரம்பிக்கணும். இறைநிலை நோக்கின பயணம் எங்கிருந்து ஆரம்பிக்குது? Your first step நீங்கள் தியானம் என்ற ஒரு விஷயத்துக்குள்ள போனால் மட்டும்தான் இதுக்கு ஒரே ஒரு கேட்வே. வேற என்ன பண்ணாலும் நீங்க பக்தியில என்னதான் பண்ணாலும் என்ன பண்ணாலும் உங்களால வந்துட்டு ஒண்ணுமே பண்ண முடியாது. இதுல ஞானம் என்ற அந்த ஒரு விஷயத்துக்குள்ள போனா மட்டும்தான், அது மட்டும்தான் ஒரே ஒரு வாசல். அந்த வாசல்ல பிடிக்கணும்னா நம்ம ஏதோ ஒரு தியான பயிற்சியை நம்ம இன்னைக்கு நம்ம ஆன்ம முன்னேற்றத்திற்காக பதினஞ்சு நிமிஷம் ஒரு நாளைக்கு செஞ்சா உங்களுக்கு கண்டிப்பா வந்து கேட்டு ஓப்பன் ஆக ஆரம்பிக்கும். நீங்க அதுல பயணிக்க ஆரம்பிச்சிருவீங்க. கரெக்டுங்களா? ஸோ இன்னைக்கு ஒரு அதான் பேபி ஸ்டெப் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி டெய்லி ஒரு பதினஞ்சு நிமிஷம் என்னதான் ஆனாலும் விடக்கூடாதுன்ட்டு அதை ஸ்டார்ட் பண்ணுங்க. பண்ணி பாருங்க, உங்க கமெண்ட்ஸ் போடுங்க. கண்டிப்பா இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். நம்ம சிவசூத்திராலையும் நம்ம வந்து தியான பயிற்சிகள் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். விருப்பம் இருக்கிறவங்க வந்து வாங்கிக்கோங்க. ஸோ இதை வந்து இதுதான் ஒரே ஒரு வழி இருக்கு. நம்ம ஞானிகள் நிறைய பேர் சொல்லிட்டு போயிட்டாங்க, சித்தர்கள் சொல்லிட்டு போயிட்டாங்க. ஸோ இதை வந்து பயிற்சி பண்ணுங்க, ஒரு ஹார்முமே இல்லை. நீங்கள் உட்காந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் பண்ண போறீங்க, அவ்வளோதானே தவிர்த்து இதனால உங்கள் ஒர்க் லைஃப் பேலன்ஸ் அடி வாங்கும், இப்படி ஆகும் அப்படி ஆகும், அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. யோசிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. கண்டிப்பாக நாங்கள் எல்லா கமெண்ட்ஸும் படிக்கிறோம். நன்றி. ஆத்மா வணக்கம். அன்பே சிவம், மனமே குரு.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.